உலகெங்கிலும் பரவியுள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, பஞ்சபூதங்கள், நவகிரகங்கள், மாதாபிதா குரு தெய்வம் வணங்கி இன்றைய பதவி நாம் ஆய்வுக்கு எடுத்துக்கொள்வது அல்லது தேடல்களில் 100வது பகுதியில் காண்பது எண் ஜோதிடம். எண் ஜோதிடத்தில் நட்பு பகை அதிக நேயர்கள் பங்கேற்ற ஒரு நிகழ் பதிவு ஆகும். மேலும் இதில் வசியம் என்ற ஒரு பகுதியும் உள்ளது. இதை வெளிப்படையாக நாம் திருமண பொருத்தத்திற்கு நாம் பயன்படுத்தி கொள்கிறோம். சுருக்கமாக கூறுவது என்றால், நாம் பயணம், அதாவது பயணத்தின் போது நாம் சந்திக்கக்கூடிய நபர்களை வைத்து பார்க்கும் பொழுது நம்முடன் பயணம் செய்யும் நபர்கள் அந்த குறிப்பிட்ட நேரத்திற்குள் நம்மை விட்டு அவர்கள் தப்பிக்க முடியாது. அந்த காலகட்டத்தில் நமக்கு மிக அருகாமையில் நமக்கு நட்பாக அல்லது பகையாக பயணம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அமையும். அந்த சமயங்களில் அவராகவோ அல்லது நாமாகவோ அவரை அணுகி சில தகவல் பரிமாற்றங்கள் செய்து கொள்ள வாய்ப்பு உள்ளது. அது அந்த நேரம், டைம் பாஸ் என சொல்லுவாங்க. நேரம் அல்லது அந்த பயணத்தினுடைய நிரந்தரமான ஒரு இது. இந்த வகையில் பார்க்கும் பொழுது என்னுடைய அனுபவத்தில் ஆய்வில் சில சமயங்களில் நட்பான எண்கள் நம்முடைய பார்ட்னர், அதாவது நட்பான ஒரு பயணம் ஏற்படும். அந்த வகையில் அமைவது சில நட்பான எண்ணில் நமக்கு நட்பான எண் உள்ள நபர்கள் நம் அருகில் அமர்ந்து நம்முடன் அளவலாவிக் கொண்டு வந்தால் அதில் ஏற்புடையதாக இருக்கும். இதே பகையுடைய எண் நபர்கள் நாம் அருகில் அமர்ந்து பயணம் செய்தால் அது மிகவும் உடைய சண்டை சச்சரவு அல்லது மன வருத்தம் அல்லது ஒரு வெளிப்பாடாக அமையும். இந்த வகையில் என்னுடைய அனுபவங்கள் நிறைய நிறைய உண்டு. அந்த வகையில் நேற்றைய பயணத்தில் என்னுடைய எண்ணிற்கு நட்பான இரு நபர்கள் என் இடது பக்கத்திலும் வலது பக்கத்திலும் பயணம் செய்தார்கள் என்ற ஒரு பதிவினை இங்கு பதிவு செய்ய விரும்புகிறேன். எனவே நாம் சாதாரணமாக முன்பின் அறியாத ஒரு நபர்கள் கூட நம்முடன் கட்டாயத்தின் பேரில் பயணம் செய்யும் பொழுது தெரிந்தோ தெரியாமலோ விரும்பியோ விரும்பாமலோ நம்முடன் தொடர்பில் வருகிறார்கள். அந்த தொடர்பில் வரக்கூடிய நபர்கள் நம் எண்ணிற்கு நட்பா பகையா என நாம் ஆய்வு செய்யும் பொழுது நேற்றைய தேதியில் என்னுடைய எண்ணிற்கு நட்பான இரு நபர்கள் என்னுடைய இடது பக்கமும் வலது பக்கமும் ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் பயணம் செய்தார்கள். சில தகவல்களை அவர்களும் விரும்பி கேட்க நாமும் அதனுடன் அளவலாவி கொண்டு வந்தோம்.
எனவே நாம் பயணத்தின் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய அனுபவங்களில் நாம் நன்கு அறியலாம். இந்த வகையில் மிகவும் ஆச்சரியமாக படக்கூடிய ஒரு விஷயங்களாகும். அதுபோல்தான் அனைத்து விஷயங்களிலும் தொழில் மற்றும் திருமணம் மற்றும் நாம் ஒரு செயல்களில் ஈடுபடும் பொழுது நம்முடன் தொடர்பில் வருபவர்கள் நட்பாகவும் வரலாம், பகையாகவும் வரலாம். நாம் ஒரு தொழில் அல்லது வேலை செய்யும் பொழுது அங்கு நம்முடன் பணிபுரிபவர்கள் நமக்கு நட்பாகவும் பகையாகவும் அமையலாம். இந்த உண்மையை நாம் பரிசீலித்து பார்க்கும் பொழுது நாம் தெரிய வருகிறது. இந்த ஒரு தகவலை பரிமாறுவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு, இந்த பதிவில் பல எண் ஜோதிட ஆர்வலர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என கூறி, தொடர்ந்து என்னுடைய பதிவிற்கு ஆதரவு அளிக்கும் அனைத்து ஜோதிட அபிமானிகளுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் நன்றி, கோடான கோடி நன்றி செலுத்தி தொடர்ந்து பின்பற்றி பயனடைய அன்புடன் வேண்டுகிறேன். மேலும் அரிய தகவல்களை இதன் பதிவின் வாயிலாக உங்கள் முன் சமர்ப்பிக்க உள்ளேன் என்பதையும் தெரிவித்து கொள்கிறேன். எனவே எம்முடைய பயணங்களில் நாம் அனுபவித்த அல்லது நாம் சந்தித்த அல்லது ஆய்வுக்கு எடுத்துக்கொண்ட அல்லது எமக்கு கிடைத்த நல்ல விஷயங்களை அனைவரும் பயன்படவே இந்த பதிவுகள் ஆகும். யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறட்டும், யாம் பெற்ற சிரமங்கள் இவ்வையகத்தில் உள்ளவர்கள் அந்த சிரமங்களுக்கு ஆளாகக்கூடாது என்ற ஒரு நல்ல நோக்கத்துடனே இந்த பதிவுகள் வெளியிடப்பட்டு வருகிற என்ற உண்மையையும் இந்த தருணத்தில் உங்களுக்கு கூற கடமைப்பட்டு உண்டேன். எனவே எம்முடைய பதிவுகளை தொடர்ந்து பார்த்து பயனடைய அன்புடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து தொடரும் என் ஜோதிடத்தில் உள்ள சில சூட்சுமங்களை இது கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. இந்த எண் ஜோதிட கலையானது நம்மை விட்டு, இந்தியாவை விட்டு எகிப்து மற்றும் வெளிநாடுகள் மிகவும் பிரபல்யமாகிறது. சீனா மற்றும் எகிப்தில் பிரமிடுகளில் சித்திர வடிவங்களாக உள்ளது. இதுவே யாம் பின்பற்றும் ஒரு எண் ஜோதிடமே ஒரு மூல நூலாகும் என்பதையும் இத்தருணத்தில் நாம் உங்களுக்கு தெரியப்படுத்த கடமைப்பட்டுள்ளேன். நாம் இந்த ஜோதிட எண் ஜோதிடத்தில் 30 ஆண்டுகள் பரிசீலனையும் ஆய்விலும் உள்ளேன் என்பதையும் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நன்றி, வணக்கம். தொடரும். நன்றி, வணக்கம். தொடரும். வணக்கம்.